Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
தேவனுடைய சித்தத்தை அறிந்தவர்கள், சித்தத்துக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள், அவங்க பாருங்க விருப்பத்தால் நிறைந்து இருக்கிறார்கள். ஏனென்றால் தேவன் உலக தோற்றத்துக்கு முன்னாலேயே தேவன் தங்களை அழைத்திருக்கிறார். கோரேசை அழைத்தது போல, அவனுக்கு ஒரு நோக்கத்தை வைத்திருந்தது போல எனக்கு ஒரு நோக்கத்தை வச்சிருக்காருன்னு ஒருத்தன் விசுவாசிக்கும் போது, எனக்காக உலக தோற்றத்துக்கு முன்னாலே தேவன் ஒரு திட்டத்தை வச்சிருக்காருன்னு நான் நம்புறேன்னா, அப்புறம் நான் இன்னொரு விதமா வாழ்ந்துட்டு இருந்தா அதுல என்ன அர்த்தம் இருக்குது வாழ்க்கையை? அவர் உலக தோற்றத்துக்கு முன்னாலே எனக்காக சில காரியங்களை எழுதி வச்சு, திட்டம் போட்டு, படம் வரைஞ்சு வச்சு, எல்லாம் பிளான் பண்ணி வச்சு, எல்லாத்தையும் வச்சு எனக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஆனா நான் வந்து ஏன் இஷ்டப்படி செய்து கொண்டிருந்தேன் என்றால் என்ன வாழ்க்கை பாருங்க. அது கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா என்னன்னா கர்த்தருடைய சித்தம் என்ன, அதுல கொண்டு போய் என்ன நுழைச்சுக்கிட்டு இது உலக தோற்றத்துக்கு முன்னாலே எனக்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டமா இருக்கிறதுனால இந்த திட்டத்துக்கு நான் மரியாதை கொடுத்து என்ன உலக தோற்றத்துக்கு முன்னாலே நினைச்ச தேவனை நான் மதிச்சு அந்த சித்தத்துக்காக நான் வாழ போறேன் என்று அர்ப்பணிக்கிறது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. எத்தனை பேர் சொல்றீங்க அப்படி அர்ப்பணித்திருக்கிறீங்க என்று? சில உதாரணங்கள் எடுத்து காண்பிக்க போகிறேன். முதலாவது திருப்பம் 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். முதலாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். தாவீதை முதல் உதாரணமாய் பார்ப்போம். எப்பேற்பட்ட வாஞ்சை அவனுக்குள்ள இருக்கிறது என்று. ஏன் அந்த ஆடு மேய்க்கிறவன் ஒரு பெரிய செல்வந்தனானான் என்பதை பார்க்க வேண்டும், கவனிக்க வேண்டும். பின்பு தாவீது ராஜா சபையார் எல்லாரையும் நோக்கி, தேவன் தெரிந்து கொண்ட என் குமாரனாகிய சாலமோன் இன்னும் வாலிபனும் இளைஞனுமாய் இருக்கிறான், செய்ய வேண்டிய வேலையோ பெரிது, அது ஒரு மனுஷனுக்கு அல்ல, தேவனாகிய கர்த்தருக்கு கட்டும் அரண்மனை. தேவனாகிய கர்த்தருக்கு வீடு கட்டல இவன், கர்த்தருக்கு என்ன கட்டுறான்? அரண்மனை. ராஜாவை பார்க்கிறான் தேவனை. தேவன் ராஜாதி ராஜன் என்று காண்கிறான். இருக்கிறதுலே சிறந்ததை நான் அவனுக்கு செய்ய போறேன். கர்த்தருக்கு நான் இருக்கிறதுலயே சிறந்த ஒரு அரண்மனையை கட்ட போறேன். எந்த ராஜாவுக்கு இல்லாத ஒரு அரண்மனை என்னுடைய ராஜாதி ராஜாவுக்கு இருக்க வேண்டும் என்கிற வாஞ்சை பாருங்க. கர்த்தர் இந்த வாஞ்சையை தான் பார்க்கிறார். உங்களுடைய உள்ளம் இன்றைக்கு எப்படி இருக்குதுன்னு கவனிக்க வேணும். கர்த்தருக்கு நான் என்ன செய்ய போகிறேன், கர்த்தரை நான் எப்படி கனம் பண்ண போறேன், எந்த விதத்துல அவருக்கு மரியாதையை செலுத்த போறேன், எந்த விதத்துல நான் அவருக்காக செய்ய போகிறேன், என்னுடைய செல்வத்தை என்னுடைய ஆஸ்தியை வைத்து கர்த்தருக்கு நான் என்ன செய்ய போகிறேங்கிறத என்னுடைய உள்ளத்துல நான் வச்சிருக்கேன் பாருங்க. அவரை பற்றி எண்ணம், அதை தான் கர்த்தர் கவனிக்கிறார். இந்த எண்ணங்கள் தான் என்ன உயர்த்துகிறது, இந்த எண்ணங்கள் தான் உங்களை தூக்குகிறது. புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து தூக்கி பிரபுக்களோடு ராஜாக்களோடு உட்கார வைக்கிறது என்னன்னு சொன்னா, இப்படிப்பட்ட எண்ணங்கள். என்ன நினைக்கிறீர்கள்? கர்த்தருக்காக சிறந்ததை செய்யணும், இருக்கிறதுலே சிறந்ததை, உலகத்திலே எவரும் செய்யாத, யாருமே கொடுக்காத விதத்தில் நான் கொடுக்க வேண்டும், அவருக்கு மரியாதையை செலுத்த வேண்டும், கனத்தை ஏற்படுத்த வேண்டும், அவரை உயர்த்த வேண்டும். இந்த தேவாதி தேவனை, கர்த்தாதி கர்த்தனை நான் உயர்த்தி காண்பிக்க வேண்டும் இந்த உலகத்துல என்கிற ஒரு தீராத வாஞ்சை இருக்கிறதா? கர்த்தருக்காக நான் என்னுடைய சிறந்ததை அல்ல. சிலர் நினைக்கிறாங்க பாருங்க, ஏதோ நமக்கு உள்ளதுல நமக்கு 10 ரூபா இருந்ததுன்னா அதுல 5 ரூபாய் ஆண்டவர் கொடுத்துட்டு, அவரும் பாவம் ஏழை, நம்மளும் ஏழை, அவருக்கு 5 ரூபாய் எனக்கு 5 ரூபா, ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்குவோம். கர்த்தர் சொல்றாரு, அட பிச்சைக்கார மனமே, நீ கிறிஸ்தவனா இருக்கிறதுக்கு லாயக்கே இல்லை. அதனால என்னுடைய சிறந்ததை நான் சொல்ல மாட்டேன். கர்த்தருடைய கரத்தை பலப்படுத்தட்டும், கர்த்தர் என்னை தூக்கட்டும், என்னை உயர்த்தட்டும், என்னுடைய கரத்தை பலப்படுத்தட்டும், கர்த்தருடைய கரத்துல ஏராளமான வெள்ளியும் பொன்னையும் தரட்டும். ஏனென்றால் நான் கர்த்தருக்கென்று யாருமே செய்யாத விதத்தில் நான் செய்ய போகிற கர்த்தருக்கென்று அவருக்காக சில எண்ணங்கள் எனக்குள்ள இருக்கிறது, அவரை குறித்த வாஞ்சை எனக்குள்ள இருக்கிறது, அவருக்காக நான் செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ள இருக்கிறது. பாருங்க, அதுதான் முக்கியம். எனக்கு இருக்கிற 10 ரூபாயில கர்த்தர் 5 ரூபாய் கேட்கல, உங்களுக்கு கோடான கோடியா கொடுத்து உங்களை பெரிய ஆளாக்கி உங்களை சிங்காசனத்துல ஏத்தி உங்களை சாதாரண ஆளு பிரபுக்களோடு ராஜாக்களோடு உட்கார வச்சு அலங்கரிச்சு பார்த்து அதுல மேன்மையும் அதுல வர்ற புகழ்ச்சியும் விரும்புகிறவர் அவர். நம்புறீங்களா நீங்க? அதைத்தான் அவர் விரும்புகிறார். ஆகவே அவன் சொல்லுகிறான், தேவனாகிய கர்த்தருக்கு கட்டு அரண்மனை. அவனுடைய உள்ளத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். வசனங்களை வாசிக்கும் போது வாசிங்க 2ஆம் வசனம், நான் என்னால் இயன்ற மட்டும் என் தேவனுக்கு ஆலயத்துக்கென்று பொன் வேலைக்கு பொன்னையும் வெள்ளி வேலைக்கு வெள்ளியும் வெண்கல வேலைக்கு வெண்கலத்தையும் இரும்பு வேலைக்கு இரும்பையும் மர வேலைக்கு மரத்தையும் பதிக்கப்படத்தக்க காந்தியுள்ள கற்களையும் பல வர்ண கற்களையும் விலையேற பெற்ற சகலவித ரத்தனங்களையும் வெண் கற்பாலங்களையும் கோமேதகம் முதலிய கற்களையும் ஏராளமாக சவதரித்தேன். ஏராளமா கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்றான். ஏராளமா வெள்ளியும் பொண்ணு இருக்குது என்ற. எதுக்கு? இந்த கர்த்தருக்கு கட்டக்கூடிய பெரிய அரண்மனை. எல்லா தன்னுடைய செல்வத்தையும் என்னுடைய ஆஸ்தியும் கர்த்தருக்காக தான் நான் சேகரித்து வச்சிருக்கேன், கர்த்தருக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்ய போறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பாருங்க. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள்ட்ட அந்த மாதிரி ஒரு எண்ணம் இல்லை. இந்த எண்ணம் கிறிஸ்தவர்களுக்குள்ள எப்போ உண்டாகிறதோ அன்றைக்கு எந்த விதமான பிசாசும் அவர்களை எதிர்த்து நிற்கவே முடியாது. அவருடைய செழிப்புக்கு விரோதமாய், அவர் உயர்வதற்கு விரோதமாய் இந்த உலகத்திலே எந்த வித சக்தியும் அவர்களை தடுத்து நிறுத்தவே முடியாது. என்னுடைய எல்லாம் கர்த்தருடையது, எல்லாத்தையும் நான் சேர்த்து வச்சிருக்கேன். இதை சேர்த்து வச்சு எப்படி மூட்டை கட்டி அது மேல உட்கார்ந்துக்கலாம்னு பார்க்கலாமே. எல்லாத்தையும் நான் சேர்த்து வச்சிருக்கேன். ஏன்னா ஆண்டவருக்கு பெரிய திட்டம் போட்டு வச்சிருக்கேன். என்னுடைய உள்ளம் ஆண்டவரை வாஞ்சிக்கிறது. அவருக்காக ஒரு பெரிய திட்டத்தை நான் வச்சிருக்கேன், அவருக்காக பெரிய ஒரு காரியத்தை நான் செய்ய போகிறேன். பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு வாஞ்சை. மெய்யான கிறிஸ்தவர்களை நான் சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட ஒரு மேலான ஒரு வாஞ்சை நம்முடைய உள்ளத்தை ஆட்கொள்ளுகிற வரைக்கும் நமக்கு எந்த விதமான கிறிஸ்தவர்களா இருக்கணும் அந்த விதமான கிறிஸ்தவர்களா நாம இல்ல. சும்மா உட்கார்ந்துகிட்டு நான் பணத்தையே தொடர்றது இல்லையாக்கும், வெள்ளியும் பொண்ணு எனக்கு வேண்டாமாக்கும், எதுவுமே எனக்கு வேண்டாமாக்கும், இந்த உலகத்துல ஒண்ணுமே எனக்கு வேண்டாமாக்கும், நான் பெரிய பக்தனாக்கும், நான் எதையுமே தொடாம இதனால தீட்டு போடாம அப்படியே பரலோகத்துக்கு அப்படியே பரிசுத்தவானா போய் சேர்ந்து தேவனுடைய முகத்தை தரிசிக்க போறனாக்கும் அப்படின்னு பேசினா கர்த்தர் அங்கிருந்து பார்த்து வருத்தப்படுறாரு. கர்த்தர் சொல்ல, என்ன பரிசுத்தம் பரிசுத்தம், எதுக்காக நீ வாழுகிற?
என்ன நோக்கம் உனக்கு வாழ்க்கையில? இவ்வளவுதான் கர்த்தரை குறித்த வாஞ்சை, இவ்வளவுதானா உனக்கு? கர்த்தருக்காக ஒண்ணும் செய்யணும்ன்ற ஒரு வாஞ்சையே கிடையாதா? கர்த்தருக்காக எப்படி இருக்கணுங்கிற ஒரு வாஞ்சை கிடையாதா? புரிந்து கொள்றீங்களா நான் சொல்றேன்? வாஞ்சிக்கிறான் பாருங்க, எல்லாத்தையும் ஏராளமாய் சவதரித்தேன். மூன்றாம் வசனம் பாருங்க, இன்னும் என் தேவனுடைய ஆலயத்தின் மேல் நான் வைத்திருக்கிற வாஞ்சையினால். இந்த வாஞ்சைங்கிற வார்த்தையை கவனிக்கணும். ஆங்கிலத்துல ரொம்ப அருமையா வருது. Because of the love I have. தேவனுடைய ஆலயத்துக்கு என்று நான் வைத்திருக்கிற அன்பினால். இன்னும் கேட்டா எப்படி சொல்லலாம் அதை? தேவன் பேர்ல நான் வைத்திருக்கிற அன்பினால். தேவனுடைய ஆலயம்னா ஒரு கட்டடத்தின் பேர்ல இல்ல. கட்டடம் அவனுக்கு பெருசு இல்ல. கட்டடம் யாருக்கு கட்டுறான்? கட்டடம் பெருசா, கட்டடத்தில் இருக்க போறவர் பெருசா? உங்களுக்கு ஒரு வீடை கட்டுறீங்க, உங்க வீடு பெருசா இல்ல நீங்க பெருசா? நல்லா அழகான வீடை கட்டிட்டு, ஆஹா வீடு ரொம்ப எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, வீட்டுக்கு ஒண்ணு ஆகக்கூடாதுன்னு சொல்லி வீட்டுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னொரு வீடு கட்டிக்கலாம். நீங்க தான் முக்கியம், ஏன்னா நீங்க தான் வீட்டுல இருக்க போறவரு. ஆகவே இவன் கட்டடத்தை பற்றி பேசலைங்க. அவன் சொல்லுகிறான், என் தேவனை குறித்த வாஞ்சை. ஒரு கட்டடத்தை வாஞ்சிக்கல நானு, என் தேவனை நான் வாஞ்சிக்கிறேன். தேவன் பேர்ல நான் அன்பு கூறுகிறேன், என் தேவனை நான் நேசிக்கிறேன். அவர் மீது எனக்கு அன்பு ஏராளமா என் உள்ளத்துல பொங்கி எழுகிறது. என் தேவன் நான் ஏதாவது செய்யணும். என்னுடைய வாழ்நாள்ல நான் சும்மா அப்படியே ஆடு மேய்ச்சிட்டு செத்து போக கூடாது. ஆடுகளோடு சேர்ந்து நான் தேவனுக்காக ஒரு காரியத்தை நிறைவேற்றி முடிக்க வேண்டும் என்னுடைய வாழ்க்கையில என்கிற ஒரு பெரிய வாஞ்சை அவன் ஆட்கொள்கிறது. அவன் சொல்லுகிறான், நான் வைத்திருக்கிற வாஞ்சையினால், நான் வைத்திருக்கிற அன்பினால், என் தேவன் பேர்ல நான் வைத்திருக்கிற அன்பினால். கிறிஸ்தவ வாழ்க்கை என்றால் என்னன்னு ஒரே வார்த்தையில சொல்லிடுறேன், தேவன் பேர்ல இருக்கிற அன்பு. முதலாவது கட்டளை என்ன? உன் தேவனாகிய கர்த்தனை, 10 கற்பனையில எப்படி சுருக்கி சொல்றாரு இயேசு, தேவனாகிய கர்த்தரை உன் முழு உள்ளத்தோடும் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இதுதான் கற்பனையில எல்லாம் சுருக்கி 10 கற்பனை எல்லாம் ஒரே கற்பனை ஆக்குனீங்கன்னா அவ்வளவுதான். தேவனாகிய கர்த்தனை அன்பு கூறுவாயாக. அன்பு கூர்ந்தால் களவு செய்ய மாட்டேன், அன்பு கூர்ந்தால் விபச்சாரம் செய்ய மாட்டேன், அன்பு கூர்ந்தால் கொலை செய்ய மாட்டேன், அன்பு கூர்ந்தால் வேற தேவர்களை வணங்க மாட்டேன், அன்பு கூர்ந்தால் எந்த கெட்ட காரியங்களும் நடக்காது. பாருங்க, அன்பு, தேவனை பற்றி அன்பு. பரிசுத்தம் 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 அடிச்சுக்கிறோம். ஆனால் தேவனை பற்றி அன்பு உள்ளத்தில தூண்டி விட்டால் போதும். தேவனை பற்றி அன்பு உள்ளத்திலே எரியும் போது, பற்றி எரியும் போது, உள்ளத்தை நிரப்பும் போது தவறான காரியங்களுக்குள்ளே நாம் செல்ல முடியாது. அதனால்தான் தேவனை குறித்த அன்பு வளர வேணும். பாருங்க, அன்பு உள்ளத்தில் அப்படியே கொழுந்து விட்டு எரிய வேண்டும். அக்கினி போல நம்ம உள்ளத்தை பட்சிக்க வேணும். அது அப்படியே உள்ளத்துல ஒரு அனல் இருந்து கொண்டே இருக்கணும். தேவனை நேசிக்கிற, தேவனை குறித்த அன்பு. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான், என் தேவனை குறித்த அன்பு எனக்குள்ள இருக்கிறபடினால பரிசுத்த ஆலயத்துக்காக நான் சவதரித்த அனைத்தையும் தவிர, இதெல்லாம் பொதுவா கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறது, ஏற்கனவே சொன்னதெல்லாம் இரண்டாம் வசனத்துல, அனைத்தையும் தவிர எனக்கு சொந்தமான பொன்னையும் வெள்ளியும் என் தேவனுடைய ஆலயத்துக்கு என்று கொடுக்கிறேன். எவ்வளவு கொடுத்தான் தெரியுமா?
டேக்ஸ் பைபிள்ல கால்குலேட் பண்ணி சொல்றாரு. அவர் டேக் எல்லாத்துக்குமே கால்குலேட் பண்ணிடுறாரு. இந்த கணக்கு வழக்கெல்லாம் அவர் ரொம்ப அருமையா கால்குலேட் பண்ணி இன்னைக்கு வேல்யூல என்ன வரும்னு சொல்றாரு. அவர் டேக் பைபிள் எழுதின காலம் வந்து அது ஆயிடுச்சு எத்தனையோ வருஷம். அன்றைய காலத்து கணக்கின்படி $100 மில்லியன். இன்னைக்கு $100 மில்லியன் 500 கோடி. அருமையானவர்களே, ஆட்டுக்காரன் கொடுத்தது எவ்வளவு? இருக்கீங்களா? ஐயோ 500 கோடி கொடுத்தாரா? அப்புறம் அவர் என்னங்க ஆகிறது? அவன் மரிக்கும் போது வயது முதிர்ந்தவனாய் மிகுந்த செல்வமும் கனமும் மரியாதையும் உள்ளவனாக அவன் மரித்தான் எழுதப்படுது. 500 கோடியை கொடுத்து அவனுக்கு இன்னும் நிறைய இருக்குது பாக்கி. 500 கோடியை கொடுத்தான். நான் நினைக்கிறேன் 5000 கோடி வந்து சேர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன் அவனுக்கு. 500 கோடியை கொடுத்ததுனால அவன் ஓட்டாண்டி ஆகிற கர்த்தர் இவன்ட்டு இருந்து பிடுங்கி அவர் வாழுகிறது கிடையாது. அவன் கர்த்தர் பேர்ல வைத்திருக்கிற அன்பினால கொடுக்கிறான் கொடுக்கிறான், அவன் கொடுத்து தீரல பாருங்க. கர்த்தர் அவன் நேசிக்கிறான். ஒரு ஆடு மேய்க்கிறவன் ராஜாவாகி இவ்வளவு வெள்ளி பொண்ணு சவதரித்தா நம்ம ஊர்ல அவனுக்கு முதல் புத்தி எப்படி ஓடும்? இதெல்லாம் எப்படி நாடை விட்டு கடத்தி எங்கேயாவது கொண்டு போய் எங்கேயாவது தூரமா யாரு கண்ணுல படாத அளவுக்கு எங்கேயாவது ஒரு அக்கௌண்ட்ல போட்டு ஓடி வந்துடணும். அது அப்படியே கிடக்கட்டும் பிரதர், அங்க இருக்கட்டும். இதுதான் ஓடும் பாருங்க. திரும்ப ஆடு மேய்க்க போயிடக்கூடாது இல்லைங்களா? அதனாலதான் போட்டு வச்சிருக்கேன் 500 கோடி அங்க பத்திரமா இருக்கா இருக்கும். இவன் சொல்றான், ஆடு மேய்க்கிறவன ராஜாவாக்குன தேவன், இவரை எப்படி நான் அன்பு கூறுவது? என்னுடைய எல்லா செல்வத்தையும் எனக்குள்ள எல்லா வெள்ளியும் பொன்னையும் நான் கொடுக்க போறேன். 500 கோடி கொடுக்கிறான், ஏராளமா எடுத்து கொடுக்கிறான். கர்த்தர் பேர்ல அவன் வைத்திருக்கிற அன்பு பாருங்க. அதனாலதான் நான் சொல்லுகிறேன், பணம் வந்து தப்பு கிடையாது, செழிப்பு வந்து தப்பு கிடையாது. செழிப்பு தப்பு, செழிப்பை விரும்பக்கூடாது என்று போதிக்கிறவர்கள் தவறு, பெரிய தவற வாழ்க்கையில செய்கிறார்கள். பணத்தை தொடாத பரிசுத்தவான்கள்னு பேசுறவங்க பெரிய தவறை வாழ்க்கையில செய்து விடுகிறார்கள். பெரிய ஒரு தப்பான வழியில போய் கொண்டிருக்கிறார்கள். யாருக்குமே பிரயோஜனமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது தவறு கிடையாது. பணம் எப்படி அதை பார்க்கிறோம், எப்படிப்பட்ட எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது என்பதுதான் முக்கியம் பாருங்க. பணம் இல்லாதனால ஒருத்தன் பரிசுத்தமாயிட போறதில்லை. எனக்கு தெரியும் பணம் இல்லாத அசுத்தவான்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு. பணம் உள்ள பரிசுத்தவான்களை இப்ப காமிக்க போறேன் நானு, அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு. பணம் வந்தா பிரதர் தீட்டுப்படுத்திரும் பிரதர், நம்மள சொல்றாரு பாருங்க ஒருத்தர், நம்மள அது கெடுத்துரும் பிரதர், பணம் கெடுத்துரும். அதான் வேதம் போதிக்குதாக்கும், பணம் கெடுத்துரும். அதனால என்ற அன்றாட ஜெபம், ஆண்டவரே பணம் வேண்டாம் ஆண்டவரே, வேண்டாம் ஆண்டவரே, வேண்டாம் ஆண்டவரே. ஆண்டவர் சொல்றாரு, உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல பாரு நானே, நீ இப்படிதான் வாழணும்னு விரும்புனீன்னா நீ இப்படியே வாழ்ந்துக.
ஆனா உன்னை பற்றி எவ்வளவு பெரிய நோக்கத்தை வச்சிருக்கேன், அதுக்கு ஒரு மரியாதை கிடையாது உனக்கு. என்னை பற்றி யோசித்து பார்க்கறது கிடையாது, என்னுடைய சித்தத்தை நீ எண்ணி பார்க்கறது கிடையாது, என்னுடைய நோக்கத்துக்கு கொஞ்சம் ஒரு எள்ளளவாது மரியாதையோ ஒரு மதிப்பையோ கொடுக்கிற ஆள் இல்லை நீ. அதுதான் என்ன வருத்தப்படுறது. பணம் இல்ல, பணம் உன்கிட்ட இருக்குதா இல்லையாங்கிறது இல்ல, என்னுடைய நோக்கத்தை நீ மதிக்கவே மாட்டேங்கிறிய, என்னுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி உயர மாட்டேங்கிறிய, எனக்கு உடைய வாழ்க்கையில இடம் கொடுக்க மாட்டேங்கிறிய, என்னுடைய சித்தத்தை செய்கிறதுக்கு உன்னை அர்ப்பணிக்க மாட்டேங்கிறிய, அதுதான் வருத்தம்னு சொல்றாரு ஆண்டவர். இருக்கீங்களா? ஆகவே இங்க பணம் இல்ல கொஸ்டின். கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற நம்ம அர்ப்பணித்திருக்கிறோமா? கர்த்தருக்காக நாம் வாழ்கிறோமா? கர்த்தருக்கு ஒரு சிறந்ததை செய்ய வேண்டும் என்ற உள்ளத்தில் வாஞ்சை இருக்குதா? நான் சொல்றேன், கர்த்தருக்கு சிறந்ததை செய்யணும் உள்ளத்துல வாஞ்சை இருந்ததுன்னா கண்டிப்பா நல்ல விதத்துல நான் நன்றாயிருக்க வேண்டும், செழிக்க வேண்டும், பெருக வேண்டும், என்னுடைய பிசினஸ்ல என்னுடைய கையிட்டு செய்யற காரியங்களை பெருக்கம் ஏற்பட வேண்டும் என்கிற ஒரு பரிசுத்தமான வாஞ்சிய உள்ளத்தை ஆட்கொள்ளும். எத்தனை பிசினஸ் இந்த உலகத்துல ஆரம்பிக்கிறாங்க? கர்த்தருக்காக நான் ஆரம்பிச்சிருக்கேன் பிரதர், கர்த்தருக்காக நான் நல்லா இருக்கணும், கர்த்தருடைய வாஞ்சை என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற வேணும், கர்த்தர் என்ன எதுக்காக இந்த உலகத்துல வச்சிருக்கார் அதை நிறைவேற்றதுக்காக தான் இந்த பிசினஸ் நான் ஆரம்பிச்சிருக்கிறேன் என்று வெறு சிலர் தான் இந்த உலகத்துல அப்படிப்பட்ட பிசினஸ ஆரம்பித்தவர்கள் இருக்கிறார்கள். அமெரிக்காவை பற்றி சொல்ல சொல்றாங்க, அங்க ஏராளமா காசு இருக்காக்கும், அப்படி இருக்காக்கும், இப்படி இருக்காக்கும். அங்க இருக்கிற ஒரு பெரிய ஒரு செயின் ஸ்டோருடைய ஓனர் பாருங்க, சாம் வால்டன் என்கிற ஆளு, ஒரு சாதாரண கிராமத்தாளு, ஆர்கன்சாஸ் என்கிற ஒரு இடத்துல ஒரு சாதாரண ஒரு பட்டிக்காட்டுல இருந்த ஆளு அவரு. அவர் கடைசி வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு பிக்கப் ட்ரக் எடுத்துட்டு இப்படியே ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு இப்படி போவாராம் பாருங்க, டி ஷர்ட்டை மாட்டிக்கிட்டு அப்படி போயிட்டு வந்துட்டு இருப்பாரு. அது கிராமத்தாள், அவ்வளவுதான். ஆனா அவருக்கு ஒரு பெரிய ஒரு வாஞ்சை என்னன்னா, சிறந்த காரியங்களை செய்ய வேண்டும், கர்த்தருக்கென்று மிகச் சிறந்ததை நான் செய்ய வேணும் என்று சொல்லி ஒரு பெரிய வாஞ்சை. அந்த ஆளு அந்த நாடு முழுக்க 5000 கடைகளை அவரே ஓன் பண்றாரு. அவர் 5000 கடையும் பார்த்திருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன், ஆனா அவர் தான் ஓனர். அந்த ஒரு வயசானவருக்கு எவ்வளவு பெரிய ஞானம் பாருங்க. ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு 5000 கடைகளை அவர் ஓன் பண்ணிட்டு இருக்கார். வால்மார்ட் என்ற பெரிய கடைகளை அவர் ஓன் பண்ணிட்டு இருக்கிறார். இந்த கடைகள் நல்ல லாபத்துக்கு ஓடுது பாருங்க. ஒரு சட்டை விற்கிறாங்கன்னா, இப்ப இந்த ஷர்ட் இந்த மாடல் ஆர்டர் பண்றாங்கன்னா 5000 கடைக்கு சேர்த்து ஆர்டர் பண்றாரு. ஒரு ஒரு கடைக்கு 20 ஷர்ட் ஆர்டர் பண்ணா என்ன ஆச்சு பாருங்க. அப்படி ஆர்டர் கொடுக்குறாரு. எல்லாம் லட்சக்கணக்கான ஆர்டர் தான். அதனால அடிமட்ட விலைக்கு கிடைக்குது. இவர் அடிமட்ட விலைக்கு விற்கிறார், கொஞ்சம் லாபத்துக்கு விற்கிறாரு. அதுல பெரிய லாபம் 5000 கடையில விற்கிறதுனால. இப்படி ஒரு பிரின்சிபலை கொண்டாந்து உலகத்தையே ஒரு கொழு கொலுகிட்டார் மனுஷன். இவரை பார்த்தா எல்லாம் சாதாரணமா நினைச்சிருவாங்க, ஆனா உள்ளத்துல ஒரு வாஞ்ச பாருங்க. அந்த ஆள் தன்னுடைய வாழ்க்கையின் வருமானத்துல பெரும் பங்கு கர்த்தருக்கு என்று கொடுத்தார் என்று சொல்கிறாங்க. கர்த்தருடைய ஊழியத்துக்காகவும் நல்ல காரியங்களுக்காகவும் அவர் கொடுத்தார் என்று சொல்றாங்க. சத்தம் போடாம அவர் பாட்டு கொடுத்துட்டே இருக்கிறாரு. கோடி கோடியா கோடி கோடியா கொடுத்து தீரல. கொடுத்துட்டு மிச்சம் உள்ள காசுலயே உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர்ல ஒருவரா இருந்துட்டு போயிட்டாரு. இருக்கீங்களா? இது மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க?
ஆகவே சும்மா பணத்தை தொடாத பரிசுத்தமா, நான் எதுவுமே எனக்கு விருப்பமே இல்லை என்று சொல்லுகிறது தவறு. தேவனுடைய சித்தம் பெரிதா இருக்கிறது நம்முடைய வாழ்க்கையை குறித்து. நாம் எல்லாம் அப்படியே கஞ்சிக்கு, நாம் அப்படியே லாட்டரி அடிச்சு இந்த உலகத்துல அப்படியே கஞ்சிக்கு இறைஞ்சி கந்த துணியை உடுத்தி இப்படியே போய் சேர வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம் அல்ல. நாம் உயர வேணும், நாம் நன்றா இருக்க வேணும், நாம் நற்கிரியில செய்ய வேண்டும் என்கிறது தேவனுடைய சித்தமா இருக்கிறது. எபேசியர் 2:10 சொல்லப்பட்டிருக்கிறது, எதுக்காக நாம் ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்லி. தேவன் நமக்கு உலக தோற்றத்துக்கு முன்பாகவே நியமித்திருக்கிற நற்கிரியிலே நான் செய்வதற்காக தான் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். பல நல்ல காரியங்களை நான் செய்ய வேண்டும் என்று தேவன் திட்டமிட்டு வச்சிருக்காரோ அதுக்காகவே என்னை ரட்சித்திருக்கிறாரு. சும்மா பரலோகத்துல வந்து என்னை ரட்சித்துட்டு இப்படியே நீ கிடப்பா, நீ கீழஞ்சதையும் போனதையும் வந்து போட்டுக்கிட்டு கஞ்சியை குடிச்சுக்கிட்டு அரை வயிற்றுல நீ கிட, நான் ஒரு நாள் வந்து உன்னை பரலோகத்துக்கு கூட்டு போறேன்னு சொல்றதுக்கு அல்ல. என்னை எதுக்காக வந்து ரட்சித்தார்? ஒரு பெரிய நோக்கத்தை இந்த உலகத்துல நிறைவேற்ற வேண்டும் என்று ரட்சித்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு தொழில்கள் தொடங்குவது எப்பேற்பட்டவர்களால் துவங்கப்பட வேண்டும். கர்த்தருடைய சித்தத்தை நான் செய்கிறேன், கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவன் நான். என் கையின் காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். ஆசீர்வதிச்சாதான் நான் கர்த்தருக்கு பெரிய காரியங்களை செய்வேன். கர்த்தருக்கு சிறந்ததை செய்ய விரும்புகிறேன், மேன்மையானதை நான் செய்ய விரும்புகிறேன், கர்த்தரை உயர்த்த விரும்புகிறேன், மேன்மைப்படுத்த விரும்புகிறேன். கர்த்தருக்காக சிறந்ததை கொடுக்க வரும். என்னால முடிஞ்ச இன்னைக்கு முடிஞ்சது அதுல ஏன்னா 5 10 ரூபாய் 5 ரூபாய் முடிஞ்சது 5 ரூபாய் அப்படி கிடையாது. நிறைய கொடுக்க விரும்புகிறேன், கர்த்தருக்கு நிறைய நான் செய்ய விரும்புகிறேன் அப்படி என்கிற வாஞ்சை, என்னுடைய தகுதிக்கு அப்பாற்பட்ட விதத்தில் பெரிய அளவில் நான் செய்ய விரும்புகிறேன் என்கிற வாஞ்சை உள்ளத்தை ஆட்கொள்ளும் போது காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வாய்க்கிறது.